கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் வீசிக்க சார்பில் நடைபெற்ற மது உழைப்பு மாநாட்டிற்கு வந்திருந்த தொண்டர்கள் சிலர் கும்பல் கும்பலாக அமர்ந்து மது அருந்தியதோடு கட் அவுட்டுகள் மீது ஏறி நின்றனர்

अहिड़ी करोले पैसे அதில் சிலர் பெண் காவல் அதிகாரிகள் மீது கை வைத்து தள்ளியதையும் பார்க்க முடிந்தது தொண்டர்கள் மத்தியில் சிக்கிய பெண் காவலர்கள் என்ன செய்வது என தெரியாமல் தவித்தனர் மற்றும் ஊடக நண்பர்களில் மாநாட்டு பந்தலில் அமைக்கப்பட்ட ஐம்பதுடி கட் அவுட் லைட் டவர் கொடிக்கம்பங்களில் ஏறி சிலர் ஆரவாரம் செய்ய தொடங்கினர் அவர்களை மேடையில் இருந்தவாறு திருமாவளவன் கண்டித்தார் விஷயத்தையும் சொல்றது ஒரு நாலஞ்சு பேர் பண்றது வந்து பல பேருக்கு பாதிப்பாக அந்த மாதிரி நாற்காலி மேல யாரும் ஏறி நிற்காதிங்க ஒரு கட்டத்தில் பெண்கள் இருந்த பகுதிக்குள் ஆண்கள் கூட்டம் புகுந்ததால் பெண்கள் கூட்ட நெரிசலில் சிக்கிக் கொண்டனர் காந்தி அடிகளே நம்மை அவங்களுக்கு பெரிய கொடூரங்கள்

போலீஸ் சார் அந்த அந்த நாற்காலி வாங்கி இந்த உள் பக்கம் போடுங்க அந்த இடத்துல அவ்வளவு பெண்கள் உட்கார்ந்த இடத்துல ஏறிட்டு வரீங்க சொன்னால் கேட்க மாட்டீங்களா எங்கே போய் நிற்பீங்க நீங்கள் தயவுசெய்து பின்னாட போங்க அப்படி பெண்கள் உட்கார்ந்து இடத்துல நீங்கள் போனீங்கன்னா அவங்க எங்கே போவாங்க எங்கே எழுச்சி போவாங்க பிரஸ்ல உட்காந்த இடம் பூரா வந்து ஏறிட்டீங்க இப்போ பிரஸ் எங்கே போயிருக்காங்கன்னே தெரியல சொந்த கட்சியினர் சொல்வதை கூட கேட்காமல் அவர்களிடமும் சண்டை போட தொடங்கினது மாநாட்டு பந்தலுக்கு வருவதற்கு முன்னால் சில தொண்டர்கள் புதர் பகுதியில் குழு குழுவாக அமர்ந்து மது அறிந்துவிட்டு வந்ததாக கூறப்படுகிறது உடனடி நன்மையாய் ஒன்றை நான் எதிர்பார்க்கிறேன் இனி எவரும் தமிழ்நாட்டிலே பொது இடத்திலே அமர்ந்து மது அருந்த கூடாது சாலை ஓரத்திலே பொது இடத்திலே பள்ளிக்கூடத்திலே மாலை நேரத்திலே பள்ளிக்கூடம் முடிந்த பிறகு அரசு அலுவலக கட்டிடங்களிலே பொது இடத்திலே அமர்ந்து அருந்த கூடாது ஒரு கட்டத்தில் செய்தியாளர்களின் இடத்தை ஆக்கிரமித்து அங்கு உள்ள பொருட்களை தட்டிவிட்டனர் கோபமடைந்த பத்திரிகையாளர் ஒருவர் கேள்வி எழுப்ப முயன்றபோது அங்கு கைகலப்பு ஏற்பட்டது கூட்டத்திற்குள் கொண்ட பெண்கள் வெளியே செல்ல முடியாமல் தடுப்பு கம்பிகளையும் பிடித்துக் கொண்டு காத்திருக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டனர்